வெற்றிவேல் முருகனுக்கு அருவுரை. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சல மூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வருஷப்படி பாடல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு அடைபடாது என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடித்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அருவுரை. முருகாச்சரம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. அடைபடாது நாள்தோறும் இடைவிடாது போம்வாயு அடைய மேடில் வீடாகும் என நாடி அருட்பெறா அனாச்சார கர்மயோகி ஆகாமல் அவனி மீதில் ஓயாது தடுமாறும். உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடிவூடே அடிவூடே உருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு உன் உபய பாதராசிகம் அருள்வாயே. அடிவூடே உருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு உன் உபய பாதராசிகம் அருள்வாயே. வடபராரை மாமேரு கிரியடா நடாமோது மகரவாரி ஓர் ஏழும் அமுதாக அமுதாக மகுடவாள் அரானோவ மதியம் நோவ வாரீச வனிதை மேவு தோள் ஆயிரமும் நோவ கடையும் ஆதி கோபாலன் மருக சூலி காபாலி புதல்வ காணவேல் வேடர் கொடி கோவே கனகலோக பூபால சகல லோகாதார கருணை மேருவே தேவர் பெருமாளே. படபராரை மாமேரு கிரியடா நடாமோது மகரவாரி ஓர் ஏழும் அமுதாக மகுடவாள் அரானோவ மதியம் நோவ வாரீச வனிதை மேவு தோள் ஆயிரமும் நோவ கடையும் ஆதி கோபாலன் மருக சூலி காபாலி புதல்வ காணவேல் வேடர் கொடி கோவே கனகலோக பூபால சகல லோக ஆதார கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே.
உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடிவூடே வாசகாதீத அடிவூடே உருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு உன் உபய பாத ராசீகம் அருள்வாயே. உன் உபய பாத ராசீகம் அருள்வாயே. முருகா, உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடிவூடே உருகி ஆரிய ஆச்சார பரமயோகி ஆமாறு உன் உபய பாத ராசீகம் அருள்வாயே முருகா. வடபராரை மாமேரு கிரி எடா நடாமோது மகரவாரி ஓரேழும் அமுதாக மௌடவாழ் அரா நோவ மதியம் நோவ வாரீச வனிதமேவு தோள் ஆயிரமும் நோவ கடையும் ஆதி கோபாலன் மருக சூரி காபாலி புதல்வ காண வேல்வேடர் கொடிகோவே கனக பூபால கனகலோக பூபால சகலலோக ஆதார கருணைமேருவே தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரிய சரண முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. பழனியாண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.